குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது என்பார்கள். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, குலதெய்வத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். யமன் கூட ஒருவரின் குலதெய்வத்தின் அனுமதி பெற்றுத்தான் உயிரை எடுக்க முடியும் என்பார்கள். வாழ்வதற்கு காற்று எப்படி முக்கியமோ அதுபோல குலம் தழைக்க குலதெய்வம் முக்கியம் என்பார்கள். குலதெய்வத்தின் அனுமதி அல்லது அனுகிரகம் இல்லை என்றால் ஒருவன் என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமமோ யாகமோ நடத்தினாலும் ஆலயங்கள் சென்றாலும் அவன் எதிர்பார்த்த பலன் அவனுக்கு வேண்டும்.
ஒரு தெய்வம் நமக்கு அருளாசி வணங்கணும் அப்படின்னா நம்முடைய குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு வேணும். குலதெய்வத்தினுடைய அருள் வேணும் அப்படின்னா நம்முடைய முன்னோர்களினுடைய ஆசி நமக்கு இருக்கணும். அப்பதான் குலதெய்வம் நமக்கு ஆசி வழங்கும், அருள் தரும். நம்முடைய குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால்தான் மற்ற தெய்வங்கள் நமக்கு அருள் தரும். அதனால முதல்ல நம்முடைய கடமை நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செய்யறது.
குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது என்பார்கள். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, குலதெய்வத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். யமன் கூட ஒருவரின் குலதெய்வத்தின் அனுமதி பெற்றுத்தான் உயிரை எடுக்க முடியும் என்பார்கள். வாழ்வதற்கு காற்று எப்படி முக்கியமோ அதுபோல குலம் தழைக்க குலதெய்வம் முக்கியம் என்பார்கள். குலதெய்வத்தின் அனுமதி அல்லது அனுகிரகம் இல்லை என்றால் ஒருவன் என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமமோ யாகமோ நடத்தினாலும்.